ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வீடியோவில் கேரளா ஸ்பெஷல் நேந்திரப்பழ பஜ்ஜி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். நேந்திரப்பழம் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த பஜ்ஜி வந்து மைதா மாவில் தான் செய்யணும். நம்ம யூஸ்வலாக வந்து வீட்டில் வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் செய்வோம் இல்லையா, அது வந்து கடலை மாவில் செய்வோம். இது வந்து மைதா மாவில் தான் செய்யணும். கூடவே 2 ஸ்பூனில் நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சோடா உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி நல்லா வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கரெக்டாக நம்ம பஜ்ஜி போடுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு மாவு வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும், கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த நேந்திரப்பழம் வந்து நான் எப்போ சாப்பிட்டேன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அப்பா கூட வந்து நான் கேரளா போயிருந்தேன் ஒரு முறை. ஸோ அந்த
அப்போ சாப்பிட்டது தான் திரும்ப நான் வந்து இப்போ தான் சாப்பிட்றேன். இந்த நேந்திர பழம் அப்படிங்கிறது நம்ம ஊரில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. அப்போல்லாம் வந்து நேந்திர பழம் கிடைக்காது. இப்போ வந்து ஒரு சில கடைங்கள்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கிது. உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, ரொம்ப சத்து இல்லை அப்படின்னா இந்த பழம் வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம், இல்லை சும்மாவே சாப்பிட்டாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்து. நல்லா வந்து குழந்தைங்க வந்து உடம்பு வந்து ஹெல்த்தியாக வந்து வெயிட் கெயின் ஆகும். ஸோ இதை வச்சு இந்த மாதிரி பஜ்ஜியும் செஞ்சு சாப்பிட்லாம், சும்மாவுமே சாப்பிட்லாம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா நேந்திர பழத்தில் இந்த மாதிரி சிப்ஸு, பஜ்ஜி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி பஜ்ஜியெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பஜ்ஜியாக வந்து போட்டு எடுத்துடலாம். நான் வந்து 3 வாழைப்பழம் எடுத்திருந்தேன். 3 வாழைப்பழத்தில் வந்து ஒரு பழத்தில் வந்து 3 பீஸ் வந்து கட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து 3 வாழைப்பழத்துக்கு 9 பஜ்ஜி வந்து கிடச்சிச்சு. நீங்கள் வந்து வாழைப்பழத்தை ரொம்ப மெலிசாகவும் கட் பண்ணாதீங்க, ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து ரொம்ப இதாக இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உள்ளே வந்து நல்லா அந்த பழம் வந்து இனிப்பாகவும் மேலே வந்து நல்லா நம்ம மைதா தான் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நேந்திர பழம் வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.